அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோ துலாம் ராசிக்கு ரொம்ப ஸ்பெஷலாக இருக்க போது. என்னங்க எல்லாமே இந்த மாதிரி தான் சொல்லிட்டு இருக்கீங்க, எதுவுமே நல்லது நடக்கலை. ஆனால் இந்த நிமிஷம் நீங்கள் இந்த மைண்ட் செட்டுக்குள்ளே வந்துட்டிங்கன்னா நல்லது நடக்க ஆரம்பிச்சிடும். சுக்கிரன் தன் சொந்த வீட்டுக்கு வந்துட்டார். என்னதான் அஷ்டமாதிபதியாக இருந்தாலும் எதிர்பாராத நிறைய மாற்றங்கள், இது நடக்கவே நடக்காது அப்படின்னு உங்களை சுற்றி யாராவது சொல்லியிருப்பாங்க, அது நடக்கும். அந்த பாசிட்டிவான விஷயம் நடக்கும். மறக்க முடியாத ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கைக்குள்ளே போவீங்க. ராசிக்கு துலாமுக்கு 8ஆம் இடம், துலாம் லக்கணம் துலாம் ராசி எடுத்துக்கலாம். அந்த 8ஆம் இடத்துல சுக்கிரன், குரு, சூரியன் இருக்கிறார். இந்த 3 கிரகமும் அமர்ந்திருக்கும் போது எல்லா தடையும் கிளியர் ஆகிடும். ஆனால் இந்த மாதிரி டைமில் தான் அவமானம், வலி இதெல்லாம் ஏற்படுற மாதிரி காமிக்கும் சிம்டம்ஸ். ஆனால் எல்லாமே கம்ப்ளீட்டாக உங்களுக்கு கிளியர் ஆகிடும். என்னங்க 8ஆம் இடத்துல இருக்குது, 8ஆம் இடத்துனாலே அவமானம், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு ஏற்படுத்துமே, எல்லாமே ஏற்படுத்தும். அந்த தடைகளை நிவர்த்தி பண்ணி கொடுத்துரும். எல்லாமே டெம்பரரி தாங்க, எல்லா விஷயமும் டெம்பரரி தான். நீங்கள் எதை நினச்சி பயப்படவே வேண்டாம், ஓகேங்களா? எல்லாத்துக்குமே ஒரு தீர்வுன்றது உண்டு. சனியோடைய 3ஆம் பார்வை குரு நட்சத்திரத்திலிருந்து பார்க்கும்போது 4, 5 ஆக்டிவேட் ஆகுது. 4ன்றது வீடு, வாகன, சொத்து, 3ன்றது இடமாற்றம். இப்போ வந்து துலாமுறையில் பிறந்தவங்களுக்கு இடம் வேறு இடத்துக்கு, வேறு வீடு மாறக்கூடிய வாய்ப்பு, வேறு இடத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். இதை விட இது பெட்டர் அப்படின்ற மாதிரி ஒரு வாய்ப்புகள் வரும். அந்த இடம் மாற்றம் வந்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட்டாக இருக்கும். ஆனால் கஷ்டத்தோட ஒரு வலியோடு நீங்கள் இந்த இடம் மாற்றம் இருந்தாலும், இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும், ஆனால் அதனால் ஏற்படுற பயன் மிகப்பெரியது. அந்த 3ஆம் இடம்ன்றது நிறைய விஷயங்களை வந்து, ஏன்னா வெற்றி ஸ்தானம் இல்லைங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் 3ஆம் இடம் ரொம்ப முக்கியங்க, யாராக இருந்தாலும் கை கொடுக்குறது. அந்த 3ஆம் இடம் வந்து பார்த்திங்கன்னா அதை ரொம்ப கணிக்கிறதுன்றது நிறைய பேர் ரொம்ப கவனமாக கணிக்கணும், நிறைய பேர் கணிக்க தெரியாது. அந்த 3ஆம் இடத்துடைய நிலை, தரம், வெற்றி, முயற்சி, தைரியம், வீரிய ஸ்தானம். அந்த 3ஆம் இடத்துடைய 3ஆம் இடம்ன்றது ரகசியம், உங்களுடைய ரகசியம், உங்களுக்கான ரகசியங்கள், இதையெல்லாம் குறிக்கக்கூடிய அந்த குரு வந்து 8ல் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கும்போது அந்த வெற்றி 8ன்ற எதிர்பாராத அதிர்ஷ்டம் 2 ஆக்டிவேட் பண்ணி பிரம்மாண்டமான ஒரு யோகத்துக்குள்ளே அவங்களை கொண்டு போக வச்சிடும். பிரம்மாண்டமான, எதிர்பாராத அளவுக்கு பிரம்மாண்டமான ஒரு யோகம். அது வந்து அந்த சூட்சம ரகசியமே வந்து என்னென்னா, நீங்கள் உங்கள் கையால் இருக்க காசு கொடுக்கும்போது கூட இவன் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் கொடுங்க. 1 ரூபா இருந்தாலும் 100 ரூபா இருந்தாலும் நீங்கள் வாங்கக்கூடிய பொருளுக்கு நன்றி சொல்லிவிட்டு அந்த காசு கொடுங்க. ஏன்னா அந்த 3ஆம் இடம் அவ்வளோ இருக்குங்க, வெற்றி ஸ்தானம். ஏன்னா இங்கே நிறைய பேர் வெற்றி ஸ்தானத்தையே தப்பாக பயன்படுத்துகிறாங்க. லெஃப்ட் ஹேண்டில் காசு கொடுக்கறது, லெஃப்ட் ஹேண்டில் ஒரு விஷயத்தை செய்கிறதுன்றதை தவிர்த்துக்குங்க. கையெழுத்து போடுறது, எழுதுறது பழக்கம் இருக்குன்னா அது வேறு விஷயம், அது வந்து ரொம்ப அதிர்ஷ்டம், அது வேறு ஒரு பெரிய சப்ஜெக்ட் அது. ஆனால் வந்து இந்த ரைட் ஹேண்டில் தான் எல்லா பழக்கம், திடீர்னு யதார்த்தமாக இந்த லெஃப்ட் ஹேண்டில் கொடுக்குறது அந்த ஒரு பழக்கம் வச்சுக்காதீங்க. அது வந்து உங்களை டவுன் பண்ணி விட்டுரும். நீங்கள் லெஃப்ட் ஹேண்டில் கொடுக்குற காசு கொடுக்குறவங்க, லெஃப்ட் ஹேண்டில் ஒரு நோட்டையோ புக்கையோ வாங்குறவங்க நீங்கள் பாருங்கள், அவங்களை டவுன் பண்ணி விட்டுரும். ஏன்னா எப்பயுமே ஒரு கை முன்னாடி போகிற கை வந்து ரைட் ஹேண்டு தான், ஒரு கை பின்னாடி போகிறது லெஃப்ட் ஹேண்ட் தான். அந்த ரைட் ஹேண்டு வந்து எப்பயுமே அந்த ஸ்டெடியாக இருக்கணும். டேரெக்டாக மூவ் பண்ண பார்த்தா கண்டிப்பாக இது சக்ஸஸ் அப்படின்ற ஒரு நோக்கி போகிறது. அதனால தான் ரைட் ஹேண்டில் எந்த ஒரு செயலுமே செய்யுங்க. ரைட் ஹேண்டில் ஒரு செயலை செய்யும்போது அதனால் உங்களுக்கு ஒரு இழப்புன்ற விஷயம் ஜோதிட ரீதியாக சில விஷயங்கள் மைனஸாக இருந்தாலும் அடுத்து வரக்கூடிய ப்ளஸ்ன்றது பெருசாக இருக்கும். ஏன்னா ஏன் இதை சொல்கிறேன் கேட்டிங்கன்னா, நிறைய நேரங்களில் தோல்வி வந்து ஒரு 3 வாட்டி தோல்வி அடைவாங்க, 10 வாட்டி தோல்வி அடைவாங்க. ஆனால் 10 வாட்டி தோல்வி அடைஞ்ச மொத்த விஷயத்தையும் 11வது வாட்டி சக்ஸஸை கொடுத்துரும். இதெல்லாம் கண் கூட பார்த்துருக்கேன். நேரம் காலம் வந்து நமக்கு சரியில்லைன்னா தப்பான மனிதர்கள்ட்ட போய்ட்டு மாட்டுதாங்க வைக்கும். அதை மாற்றுறதுனால எதிர்மறை எண்ணங்கள், எதிர்மறை சிந்தனை உள்ள ஒரு விஷயங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். உயர்ந்த ஒரு வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் போகணுன்னா நல்ல விஷயங்களை பற்றி அதிகமாக திங்க் பண்ணுங்கள், பாசிட்டிவான விஷயங்களை திங்க் பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். ஏன்னா மனசு ஸ்தானம் சனி பகவான் வந்து குரு நட்சத்திரத்தில் இருக்கும்போது எதிரிகளை வந்து உருவாக்க வச்சுக்கிட்டே இருக்கும். மனசு எதிரிகளை நினச்சி கொஞ்சம் வருத்தப்பட வைக்கும். அப்புறம் தேவையில்லாத அலைச்சலை கொடுக்கும், தேவையில்லாத கடனையும் ஏற்படுத்தும். கடன் மட்டும் வாங்கிடாதீங்க. அதேமாதிரி யார் உங்களுக்கு எதிரியாக நினைக்கிறாங்களோ அவங்களை நீங்கள் எதிரியாக பார்க்காதீங்க. நீங்கள் எதிரியாக மட்டும் பாத்திரவே பார்த்துடாதீங்க. அவங்க நல்ல டைப், நல்ல மனுஷன் அவங்க அப்படின்னு பாசிட்டிவான வார்த்தையை தெரிவிங்க. ஆனால் நீங்கள் ஒருபொழுதும் அவங்கள எதிரியாக நினச்சி எதிர்மறை மனநிலைக்குள் நீங்கள் போயிட்டீங்கன்னா அது உங்களை டவுன் பண்ணி விட்டுரும். டவுன் பண்ணி விட்டுருச்சுன்னா திரும்பி மேலே வர்றது கஷ்டமாக இருக்கும். ஏன்னா 5ஆம் இடம் மனசு ஸ்தானம் ஒருத்தவங்களுக்கு வந்து மைனஸான நிலை ஆக்டிவேட் ஆகிடுச்சுன்னு வச்சுங்களேங்க, அதுலேருந்து மீள்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரு சிலவங்களுக்குலாம் மைனஸான நிலையில் ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துரும். ஆக்டிவேட் பண்ணி எதிர்மறையான வலைக்குள்ளே சிக்க வைக்கும், எதிரிகளின் தொல்லை வந்து அதிகமாக கொடுத்துட்ருக்கோம். இது எல்லாமே உங்களுக்கு எதிர்மறை வலைக்குள்ளே இழுக்க வைக்கும். பொருளாதார ரீதியாக உங்களுக்கு ஒரு புது புது வழிகள், புது புது வாய்ப்புகள், இவை அனைத்தும் உங்களுக்கு சாதகமான பலனை ஏற்படுத்தி கொடுப்பதற்கு நீங்கள் உங்கள் மனைவியோ உங்கள் கணவரையோ வெறுக்காதீர்கள். இந்த இடத்துல கலத்தர ஸ்தானன்றதே சுக்கிரன் தான். அவரே அஷ்டமஸ்தானத்தில் வந்துட்டார். காலபுருஷ தத்துவத்துக்கு 2வது வீட்டில் வந்துட்டார். ஒரு உங்கள் ராசிக்கு உங்கள் லக்கணத்துக்கு துலாம் ராசி துலாம் லக்கணத்துக்கு 8ல் வந்துட்டார் அஷ்டமஸ்தானத்தில். அப்போ இந்த நேரத்தில் பெரிய பண வரவு இருக்கும். அந்த பண வரவு வந்து தடுக்கிறதுக்கு காரணமாக இருக்கிறது உங்கள் மனைவியோ நீங்களோ இருந்துடக்கூடாது. அவங்க கூட இருக்கட்டும், நீங்கள் இருந்துடாதீங்க. உங்கள் கணவர் கூட இருந்துட்டு போட்டோம், உங்கள் மனைவி கூட இருந்துட்டு போட்டோம், ஆனால் நீங்கள் அப்படி இருந்துடாதீங்க.
ஏன்னா ஒரு சைடு மைனஸாக இருந்தால் இன்னொரு சைடு ப்ளஸில் இருக்கணும். ரெண்டுமே மைனஸ் ஆயிடுச்சுன்னு தொல்லை. அப்போ வந்து உங்கள் மனைவிட்ட எதையும் வற்புறுத்தாதீங்க. இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் எந்த வித டார்ச்சரையும் கொடுக்காதீங்க. கெட்ட வார்த்தை பேசாதீங்க, வெறுக்காதீங்க, அடிக்காதீங்க, கை ஓங்காதீங்க, மனசுக்குள்ளே திட்டாதீங்க. இது எல்லாம் பண்ண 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 உங்களுடைய நிலை டவுன் பண்ணி விட்டுட்டே இருக்கும். கீழ்நிலைக்கு தள்ள வச்சிரும். கீழ்நிலைக்கு தள்ள வச்சிருச்சுன்னா திரும்பியும் மேல்நிலைக்கு செல்வதற்கான வழி வாய்ப்புகள் எல்லாம் தடைகளை ஏற்படுத்தி கொடுத்துவிடும். அந்த தடைகளை ஏற்படுத்தும் விதமாக நீங்கள் மாட்டிக்கொள்ள வேண்டாம். உங்களுக்கு அழகான ஒரு வாழ்க்கை அப்படின்றது என்னன்னா, சிலருக்கு விவாகரத்து பெற்றிருக்கலாம், அடுத்து ரெண்டாவது திருமணத்துக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கலாம், இல்லை முதல் திருமணமே முயற்சி செய்து கொண்டிருக்கலாம். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு வாழ்க்கை அப்படின்றது காத்துட்ருக்கு. அந்த வாழ்க்கை வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப ஸ்வீட்டாக, ரொம்ப சூப்பராக, ஒரு மனசுக்கு ரொம்ப ஆத்மாவுக்கு ரொம்ப திருப்திப்படுத்தும். உங்களுடைய சோல், உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே வந்து தூய்மைப்படுத்திடும், தெளிவுபடுத்திடும். தெளிவான ஒரு இலக்கை நோக்கி நீங்கள் போக வச்சிடும் உங்களை. இதில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, தொடர்ந்து மகாலட்சுமியை வழிபடணும். மகாலட்சுமியை வழிபடும் போது தான் இந்த நிலை உங்களுக்கு பாசிட்டிவ்லே ஆக்டிவேட் ஆகும். நீங்கள் தொடர்ச்சியாக வந்து மகாலட்சுமியை வழிபடும் போது உங்களுக்கு நிறைய நல்ல மாற்றங்கள், நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் ரொம்ப நாளாக ஏற்பட்டுருக்க தடைகள், அந்த தடை கற்கள் எல்லாம் நிவர்த்தி பண்ணி கொடுத்துரும். மகாலட்சுமியோட இது பவர் என்னன்னா சுக்கிரன். சுக்கிரன்ன்றது காலபுருஷ தத்துவம் 2ன்ற குடும்பம், பணம், 7ன்ற திருமண வாழ்க்கை, இதுக்கெல்லாம் சுக்கிரன் முக்கிய முக்கிய காரணம். அந்த முக்கிய காரகத்துவம் வந்து உங்களுக்கு பலப்படுத்திட்டாலே வாழ்வில் மிகப்பெரிய வளர்ச்சி, மிகப்பெரிய அளவில் முன்னேற்றங்கள், எதிர்மறை மனநிலை, எதிர்மறையான மனநிலைக்குள்ளே இருக்கக்கூடிய வாழ்க்கை, அது எல்லாமே முழுமையாக விலகி உயர்வான வாழ்க்கை, உயர்வான சிந்தனைக்குள்ளே நீங்கள் போயிடலாம். இந்த இடத்துல வந்து எதிரிகளுடைய தொந்தரவுகள், நீங்கள் கடந்து வந்த வழிகள், அதை திரும்ப நினைக்காதீங்க. உங்கள் கணவரோ உங்கள் மனைவியோ நீங்கள் பிரிந்திருந்தாலோ இனி சேர மாட்டீர்கள் என்ற நிலையில் இருந்தாலும் அவங்கள மன்னிச்சிடுங்க. ரெண்டாவது திருமண வாழ்க்கைக்குள்ளே போகிறவங்க, இப்போ வாழ்ந்துட்டுருக்கிறவங்க, எல்லா நிலைகளிலும் இருக்கவங்க மன்னிச்சிடுங்க. ஏன்னா பிரிஞ்சு இருக்கும்போது தான் அவங்க என்ன ஆக போகிறாங்க பாருங்கள் அப்படி இப்படின்னு அவங்க கெட்ட வார்த்தை திட்டுறது, கோவப்படுறது எல்லாமே வர வைக்கும். ஆனால் அந்த ஒரு நிலையை மட்டும் நீங்கள் படவே படாதீங்க. அந்த ஒரு நிலையை நீங்கள் பட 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 உங்களுடைய வாழ்க்கை தரம், எண்ணம், செயல் எல்லாத்துலையும் மேலோங்கி போக வைக்கும் உங்களுக்கு. ஏன்னா மன்னிக்கும் போது வாழ்க்கை நல்லாயிருக்கும். மன்னித்து பழகுங்க. மன்னிக்க மன்னிக்க உங்களுடைய வாழ்க்கை தரம் இன்னும் மேலே, இன்னும் மேலே, இன்னும் மேலேன்றது ஏற்றத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். நிறைய புது புது விஷயங்களை நோக்கி நீங்கள் போக போகிறீங்க. பிரம்மாண்டமான வெற்றி, பிரம்மாண்டமான வளர்ச்சி, உயர்வான வாழ்க்கை, உயர்வான மனிதர்கள் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
அது வந்து உங்களுடைய தரம், எண்ணங்கள் எல்லாமே வேற ஒரு இடத்துக்கு கொண்டு போகுது. இப்போ ராகுவோடைய நிலையை பார்த்தீங்கன்னா அஷ்டமஸ்தானம், அதாவது கடன் நோய் எதிரி ஸ்தானம், விரயத்தில் கேது இருக்கிறதுனால நைட்டில் தூக்கம் இல்லை, ஓவர் எமோஷன் ஆகிட்டுருக்கீங்க. ஆனால் எமோஷன் ஆகவே கூடாது. இந்த மாதிரி நேரத்தில் தான் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் எல்லாரையும் மன்னிச்சிட்டே இருக்கணும். பழைய விஷயங்கள் நினைக்கக்கூடாது. தூக்கம் கெடுறது, கால் பாதம் வலியை கொடுக்கறதுக்கு சரி பண்ண விநாயகர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு. இவர் தான் கேதுக்குரிய கிரகம், 12க்குரிய கிரகம். ஓகேங்களா? நீங்கள் விநாயகர் வழிபாடு தொடர்ந்து பண்ணுங்கள், ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்கள், எல்லாமே வெற்றி தான் உங்களுக்கு. எல்லா விஷயங்களும் உங்களுக்கு வெற்றியாக தான் அமையும். ரொம்ப சிறப்பாகவே அமைச்சு கொடுத்துரும். நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும்.